குப்பநத்தம் கிராமத்தில் பல்நோக்கு கட்டிடம் திறப்பு விழா TM Tamilselvam MLA திறந்து வைத்தார். ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பல்நோக்கு கட்டிடம் திறப்பு விழா நடந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி நடுப்பட்டு ஊராட்சி குப்பநத்தம் கிராமத்தில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பல்நோக்கு கட்டிடம் திறப்பு விழா நடந்தது. இவ்விழாவில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam MLA கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி, குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து புதிய கட்டிடத்தில் கூட்டுறவு சார்பில் பகுதி நேர நியாய விலைக் கடையில் அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். இவ்விழாவில் மாவட்ட துணைச் செயலாளர் சாகுல் அமீத், சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணைச் செயலாளர் பியோரேஜான், கிருஷ்ணகிரி மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் மருத்துவர் இளையராஜா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குப்புசாமி, பூமலர் ஜீவா, கூட்டுறவு அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் MG Veeramani, கூட்டுறவு செயலாளர் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்நோக்கு கட்டிடத்தை எங்கள் கிராமத்திற்கு வழங்கிய ஊத்தங்கரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.